திருநெல்வேலி ஆளுங்கெல்லாம் ஒரு பயங்கரமாக ஒரு வெறப்பாக இருப்பாங்க, முறப்பாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் என்னண்ணா ஜோக்கர் மாதிரி இருக்கீங்க? நீங்கள் என்னண்ணா ஜோக்கர் மாதிரி இருக்கீங்க?
என்னடா கேட்ட?
ஒரு கலைஞன் ஒரு கலைஞனை வளர்க்கணும்.
அதுக்கு கலைஞனை வளர்த்துட்டு போ, என்னைய கடா கூப்பிடுற?
ஆமாம், நீங்கள் தொப்பையை தான் வளர்த்து வச்சிருக்கீங்க. ஆமாம், நீங்கள் தொப்பையை தான் வளர்த்து வச்சிருக்கீங்க, அது வேறு விஷயம். ஆனால் உங்களை பொண்ணாக பார்க்க வந்திருக்கேன், பேரால பாருங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால்
சரி, நான் சரி, என்ன போட்டோ இருக்கணும்?
ஒரு 4 ஃபோட்டோண்ணே நச்சுன்னு எடுத்துட்டா போதும்ண்ணே, நான் மார்க் வாங்கிக்கிறேன். படிக்கிற பிள்ளைங்க எனக்கு, படிக்கிற பிள்ளைங்க எனக்கு.
பார்த்தாலே தெரிகிறது.
சரி வா, வந்து தொலை.
அது வந்து தொலைவா
பாலா
ஏலே என்னலே மொதல் போஸ்ட் அவ்வளோதான்.
எப்படி கொடுக்கணும்?
இது வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி ஒரு போஸ்ட் பண்ண.
அது எப்படி?
அண்ணா இப்படி பால அண்ணா. ஆ சூப்பர்ண்ணே, நல்லா அப்படி வைண்ணே, கக்கா போகிற மாதிரி உட்காருண்ணே, கக்கா போகிற மாதிரி உட்காருண்ணே. ஆ அவ்வளோதானே, உட்காருண்ணே உட்காருண்ணே, அவ்வளோதான் சூப்பர். லைட்டாக பேக்கை பெண்ட் பண்ணுங்க, நல்லா பெண்ட் பண்ணுங்க,
வரணும். பழைய அம்பாசிடர் கார் பார்த்துருக்கல, அந்த டிக்கி மாதிரி.
நல்லா பெண்ட் பண்ணுங்க, லைட்டாக உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வேற கக்கூசு தான் வரணும்.
அண்ணா ஃபஸ்ட்டு போய் போட வேண்டியதை போட்டானே, என்னண்ணே இது?
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
திருநெல்வேலினாலே ஒரு அருவாளிலே வெட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள்ட்ட நம்ம வம்பு வளர்க்க போகிறோம். இவங்க அருவாளில் வெட்டுறாங்களா, இவங்க அருவா வெட்டா வாய் வெட்டான்னு இப்போ தெரிஞ்சிடும்.
புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அண்ணா சார், அண்ணா அண்ணா
இந்த
இல்லைண்ணா, இது நாங்கள் வந்து மெட்ராஸ்லேருந்து வரோம்ண்ணே.
ஆ
காலேஜ் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறேன்.
ஆ
என்னண்ணே கதை கேட்குறீங்க?
அப்புறம் நான் என்ன சொன்னதுக்கு?
இல்லைண்ணே,
ம், கை தொடாடா. என்ன சொல்லு?
என்ன பொம்பளையாண்ணே உங்களுக்கு தொடாதுன்னு சொல்கிறீங்க? ஆம்பளை தானே நீங்கள்?
நான் பொம்பளைன்னு பார்க்கணுமா? நான் பொம்பளைன்னு பார்க்கணுமா?
இல்லை அப்படி இல்லைண்ணே, ப்ராஜெக்டுக்காக எங்களை அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ ஆ
சரி, திருநெல்வேலி ஆளுங்க தான் வந்து சார்ண்ணே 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 இல்லைண்ணே, திருநெல்வேலி ஆளுங்கெல்லாம் ஒரு பயங்கரமாக ஒரு வெறப்பாக இருப்பாங்க, முறப்பாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன? ஆ
நீங்கள் என்னண்ணா ஜோக்கர் மாதிரி இருக்கீங்க? நீங்கள் என்னண்ணா ஜோக்கர் மாதிரி இருக்கீங்க?
என்னடா கேட்ட?
ஆ அண்ணா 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 இருங்கண்ணா, எங்கண்ணா போகிறீங்க?
என்னடா?
இருங்கண்ணா அண்ணா, இருங்கண்ணா அண்ணா, கொஞ்சம் இரு.
ஏய் ஏய், சார்த்து விட்றா, சார்த்து விட்றா. என்னடா செய்யணும்?
சாரமா அண்ணா? சாரம் இல்லைண்ணே, போட்டோ எடுக்கணுண்ணே. உங்களை வச்சு ஒரு கலைஞன் ஒரு கலைஞனை வளர்க்கணும்.
அதுக்கு கலைஞனை வளர்த்துட்டு போ, என்னைய கடா கூப்பிடுற?
ஆமாம், நீங்கள் தொப்பையை தான் வளர்த்து வச்சிருக்கீங்க, அது வேறு விஷயம். ஆமாம், நீங்கள் தொப்பையை தான் வளர்த்து வச்சிருக்கீங்க, அது வேறு விஷயம். அண்ணா சொல்.
டேய் டேய் டேய், என்ன என்ன செய்யணும் உனக்கு?
இல்லை இல்லை, அப்படி சொல்ல வரல.
போ,
காலேஜ்லேருந்து வரோம்ண்ணே, இந்த போட்டோ நேச்சுரல் இந்த ஆறுலாம் வச்சு ஒரு போட்டோ எடுக்கணுண்ணே.
எடுத்துட்டு போ. யாரா கேட்டா நீ எடுறா.
உங்களை மாதிரி உழைப்பாளி வச்சு எடுக்கணும்னு ஆசைப்பட்றேண்ணே.
வேற ஆள், வேற ஆளை போய் பாருங்க போங்க, நமக்கு செட் ஆகாது.
அண்ணா நான் என்ன உங்களை பொண்ணாக பார்க்க வந்திருக்கேன், பேரால பாருங்கன்னு சொல்கிறீங்க? அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா, அண்ணா காலிலேருந்து திரியிறேண்ணே, 10 பேரை காட்டுண்ணே, ஒரு ஆள் கூட ஓகே சொல்லண்ணே.
சரி, நமக்கு செட் ஆகாது, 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 ஆகாது. அந்த அங்கிட்டலாம் குளிக்காங்க, யாராவது ஒருத்தர் கூப்பிடுப்பா, வருவாங்க.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதண்ணே. அண்ணா இல்லை
தொடாம பேசுடா. எப்போதையும் சொல்லிட்டு இருக்க, தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்க. என்ன பொம்பளையா சமைச்ச பிள்ளைய மாதிரி தொட்டுக்கிட்டு இருக்க? என்ன செய்யணும் உனக்கு?
இல்லைண்ணே வாண்ணே, ஒரு ஃபோட்டோ ப்ளீஸ்ண்ணே, வாண்ணே.
என்ன போட்டோ எடுக்கணும்?
அண்ணே ஒரு 4 ஃபோட்டோண்ணே நச்சுன்னு எடுத்துட்டா போதும்ண்ணே, நான் மார்க் வாங்கிக்கிறேண்ணே. படிக்கிற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க
பார்த்தாலே தெரிகிறது.
எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
நான் 4 போட்டா தானே படிக்கிற பிள்ளைக்காண்டி ஹெல்ப் பண்ணுதேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே, அதெல்லாம் அதான் இங்கே அண்ணே தொட்டு பேசுகிற அளவுக்கு நான் அப்படி இல்லைண்ணே சொல்கிறேண்ணே.
சும்மா அந்த தேவையில்லாமல் தொட்டு தொட்டுலாம் பேசக்கூடாது. நானாக தான் சொல்லி கொடுப்பேன். ஏய் கையை எடுக்க ஏன் தொடுற நீ?
சரி விடுங்க விடுங்க.
ஆ
அந்த லொக்கேஷன் அங்கே நல்லா இருக்குண்ணே, நம்ம அங்கே போயிடலாம்.
நான் எப்படி நிற்க நின்று எடு போதும்.
அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா அண்ணா அங்கே வாங்கண்ணா. அதான்
அங்கிட்டலாம் வர மாட்டேன். நீ என்ன ஆகுனா தொட தொட வர. உனக்கு என்ன செய்யணும்? நானே வர மாட்டேன்.
இல்லைண்ணே அங்கே போனால் கொஞ்சம் எடுத்துடலாம் வாண்ணே. இங்கே சரியாக வர படிக்கட்டுலாம் நல்லா இல்லைண்ணே, அதுக்கு தானே. வாங்கண்ணே ப்ளீஸ், நாங்கள் போயிடலாண்ணே.
இங்கே எடப்பா இல்லை எடப்பா இப்படி எடப்பா போட்டோ எடுக்கம்பா.
ஏய் அண்ணா அண்ணா எங்கண்ணா வேணா எடுக்கிறதுக்கு என்ன பிச்சையாண்ணே எடுக்கிறோம். ஃபோட்டோண்ணே நல்லா வரணுண்ணே, அதுக்கு தானே.
ஏய் நாய் போக மட்டும் என்ன செய்ய போகிறேன்?
வாங்கண்ணே வாங்கண்ணே.
சரி வா வந்து தொலை.
அது வந்து தொலைவா
பாலா
ஏலே என்னலே? ஏ ஏ இல்லை ஏ தேனிக்கார இது மத இது திருநெல்வேலிக்காரங்களாம் அப்படி தான் பேசுவீங்களா?
ஆமால வா.
எங்கே போகணும்? அந்த அந்த பக்கம் எப்படிண்ணே போகிறது? இப்படி போயிடலாமா?
இல்லை இறங்கி வந்துருவியா?
இறங்கிடலாமா?
இறங்கலாம்.
எப்படி வழுக்குமா?
வழுக்கும்னா வா பிடிச்சிக்கலாம் வா.
ஆ அண்ணா என்னண்ணே நீங்கள் பாட்டு போகிறீங்க தைரியமா?
அப்புறம் எங்கள் ஊர் தான்ல.
அண்ணா என்னண்ணா விட்டுட்டு நீங்கள் பாட்டு வந்துட்டீங்க?
இப்படி வர வேண்டியதாடா. என்னடா நேரம் கட்ட நேரத்தில் வேலைக்கு போகணும் சீக்கிரம்.
வேலையான முக்கியம், வாழ்க்கை தானே முக்கியம். என்னோட படிப்பு தானே ரொம்ப முக்கியம், அதுக்கு தானே சொல்ல வரேன், புரியுதா?
என்ன செய்யணும் என்ன செய்யணும்? படிப்புல தொடாத நீ.
ஆ
எதுக்கு என்ன அடிச்சுக்கிட்டே இருக்க?
இல்லைண்ணே தோல் பொம்பளை மாதிரி ஏன்னா சினுங்குறீங்க?
அப்படிலாம் தொடாத. பாகுபலி சீல் தரவா கல்ல வச்சு
வேணாம் வேணாம் வேணாம், இருங்க வேணாங்க, நான் சொல்கிறேன். அந்த மாதிரி கொடு, அந்த மாதிரி கொடுங்கண்ணா.
ம்
அண்ணா அதை தண்ணி ஓரமாக போய் நில்லுங்க. அப்படி நில்லுங்க. ஆ ஆ மொதல் போஸ் அவ்வளோதான்.
எடுத்துருவா. எப்படி கொடுக்கணும்?
இது வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி ஒரு போஸ் கொடுண்ணே.
அது எப்படி?
அண்ணா இப்படி பால ஆ சூப்பர்ண்ணே. நல்லா அப்படி வைண்ணே, கக்கா போகிற மாதிரி உட்காருண்ணே, கக்கா போகிற மாதிரி உட்காருண்ணே. அண்ணா கொஞ்சம் பேக்கு அப்படி தூக்குண்ணே, பேக்கு அப்படி வைண்ணே,
இவனை என்னதான் பண்றது?
நல்லா அப்படி வைண்ணே, கக்கா போகிற மாதிரி உட்காருண்ணே. அவ்வளோதானே, உட்காருண்ணே உட்காருண்ணே, அவ்வளோதான் சூப்பர். லைட்டாக பேக்கை பெண்ட் பண்ணுங்க, நல்லா பெண்ட் பண்ணுங்க,
வரணும். பழைய அம்பாசிடர் கார் பார்த்துருக்கல, அந்த டிக்கி மாதிரி.
நல்லா பெண்ட் பண்ணுங்க, லைட்டாக உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நல்லா கக்கூசு தான் வரணும்.
அண்ணா ஃபஸ்ட்டு போய் போட வேண்டியதை போட்டானே, என்னண்ணே இது?
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
எல்லாமே தெரியுதுண்ணே உள்ள, எல்லாமே தெரியுதுண்ணே உள்ள.
ஏய் ஏய் சும்மா போயிட்டு தானே கூட்டம். என்னடா அங்கே இருந்து இது எடுன்னு அப்படி உட்காரு இப்படி உட்காருன்னு.
இல்லைண்ணே ரொம்ப உட்காடுறீங்களா, கேமரா கவர் பண்ணிவிடும், அதுக்குதான் கொஞ்சம் லைட்டாக கையில இறக்கி விடுங்க, பார்க்க முடியல, கண்ணெல்லாம் கூசுது, அதுக்குதான். ரெடியாண்ணே? ஓகேண்ணே, ரெடி? கேமரா நல்லா இன்னும் கீழே இன்னும் இறங்க வா, பெண்டு பண்ணுங்க பெண்டு பண்ணுங்க.
ஆ
ஓ அண்ணா ஜட்டி கிட்டி போட்டு வந்தேன் என்னண்ணே?
ஏ போட்டிருக்கம்பா பார்க்க போறியா?
போ
ஏ போட்டிருக்கம்பா பார்க்க போறியா?
போ இருக்கீங்களா? Right right.
உனக்கு அதையும் தாண்டி தெரியுதுன்னா லென்ஸு கின்ஸு மாட்டிருக்கியா?
லென்ஸ் பக்கா லென்ஸ் நானே கரெக்டாக எடுத்துரும்ண்ணே.
ஜூம் போயிருக்காங்க, ஜூம்.
நீ லைட்டாக இது பண்ணாலும் எடுத்துரும். லைட்டாக
என்ன நீ உனக்கு என்ன சார்ந்த சொல்லி நிற்கம்லா?
பெண்ட் பண்ணுங்க, பெண்ட் பண்ணுங்க, பெண்ட் பண்ணுங்க. திருநெல்வேலிக்காரங்க மோசமான ஆள் இருப்பாங்க இப்போ இருக்கு. இங்கே பாருங்க மீன். அண்ணே மீன்லாம் சூப்பராக ஓடுதுண்ணே இங்கே.
ஏழு ஏழு, நான் வீட்டுக்கு போகணும்ல, எடுத்து விடல.
ஆ
ஏழு
அண்ணா என்ன இங்கே பாருங்க மீன். அப்பா மோனம் ஓடிச்சுண்ணா.
நீ
இல்லை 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 இல்லைங்க இல்லை. ஆ போதும் போதும், அப்படியே இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்ச போது கொடுங்க. நல்லா உடம்பு காட்டுங்க. ஏய்
நல்லா அதை விட இது நல்லா இல்ல.
அண்ணா கொஞ்சம் செஸ்ட்டு நிமித்துண்ணே, அவ்வளோதான். நல்லா நிமித்து வைங்க, நிமித்து வைங்க. செட் ஆகலண்ணே. அண்ணா ரெடியாண்ணே? நல்லா க்ளோஸ்அப்பில் வச்சு எடுக்கிறேன். மூக்கள் கொஞ்சம் நீட்டுண்ணே. மூக்கில் லைட்டாக சளி வர வேணாம். மூக்கில் லைட்டாக சளி வர வேணாம்.
ஏய் ஏன் போட்டோ எடுக்க வந்துறியா? வேற எதாவது வந்துக்காதீங்கடா.
இல்லைண்ணா சளி வரணுண்ணே மூக்கில்.
சளி எப்படி வரும் மூக்குல? இந்த சளி சும்மா சளி வர வைக்க அதை எப்படி வர வைக்க முடியும்?
சரி நில்லுங்க, நில்லுங்க. கம்மக்கட்டையை காட்டாதீங்கண்ணே லைட்டாக.
ஏல கம்மம் கூட்ட யாரில் தூக்குனா
சரி இது மான்காரத்தை போஸ்ட் கொடுங்க. மண்டை நேரம். அண்ணா அண்ணா சார் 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 நில்லுங்க நில்லுங்க நில்லு நில்லு.
என்ன செய்யணுங்க இப்போ உனக்கு? போல
அண்ணா அண்ணா சார் சார் இப்போ ப்ராஜெக்ட் பத்தாது அதுக்கு தானே. போய் அப்படி நில்லு. இங்கே போய் ரெடியாண்ணே? இங்கே அப்படி நிற்கணும். அந்த பக்கம் திரும்புங்க. அந்த பக்கம் திரும்புண்ணே,
கையே இல்லை, என்னல செய்யணும் இப்போ உனக்கு?
திரும்புண்ணே. மண்டை ஏன் எங்க வேற ஏதாவது பிடிச்சிருந்தா கூட பரவாயில்ல எடுத்துட்டு வாங்க.
ஏழு ஏய் என்ன என்னங்க என்னங்க
ஆ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. சார்ண்ணே சார் சார்ண்ணே சார் நில்லுண்ணே. இல்லைண்ணே நில்லுண்ணே. என்னண்ணே நில்லுண்ணே சார் நில்லு. நல்லா பேக் காட்டுங்க. குனிங்க உட்காருங்க. ரெடியா? ரெடி அண்ணா கொஞ்சம் நல்லா உள்ளே போங்க. ரெடி 1 2 3.
மவன என்ன கொழுப்புடா உனக்கு.
அண்ணா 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 துண்டு போகுதுண்ணா. அண்ணா துண்டு போகுது.
துண்டு ஏன்னா உனக்கு ஒரு வேலை என்ன கூட்டு வந்து நான் செவனேன்னு இருந்தா கூட்டு வந்து
ஐயோ அண்ணா இரு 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 சார். அண்ணா அண்ணா இரு இரு அண்ணா அண்ணா வேணும்னு தள்ளி அப்பா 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 அண்ணா அண்ணா அடிக்காத அடிக்காத அண்ணா அப்பா வலிக்க சொல்றேன் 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 அப்பா அண்ணா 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 அப்பா வலிக்க அப்பா வலிக்க அப்பா.
எந்த ஒரு சொல்ல
என்ன என்ன நீங்க தானே தள்ளி விடு. நானா தள்ளி விட்டேன் உங்களை. நீ உங்களை போஸ்ட் தானே கொடுக்க சொன்னேன். நீங்க வந்து போஸ்ட் நீங்க ஒழுங்கா கொடுத்துருந்தா ஏன்னா இது பிரச்சனை வரப்போகுதா? ஆ
நீ செவனேன்னு பழுத்தச்சில கூட்டு வந்து தள்ளி விட்டு கொல்ல போக்கல. இல்லை நீ தானே கொல்ல பார்த்தேன்.
ஏன் நான் கொல்ல பார்க்கல.
நீ தான்ல
அப்பா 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 வலிக்கிறா. அம்மா
நீ எங்க போடுறங்க நின்று பாறையில முட்டி செத்து அவங்கள பேசுறாங்க. பாறை இருக்கு தெரியுமால?
இரு நான் பாறையான இருக்கு.
பாறை இருக்கு தெரியுமால? உங்க பாறை
சரி உன்னை பாறை இல்லை பாறை இல்லை தாங்க பாவடையான.
நீ உழுல உள்ள உழுல நீ உழுல உள்ள என்ன அவனு தூக்கி போட விடண்டா.
அண்ணா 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 எங்கண்ணா? அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா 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 ஊருக்குலாம் போவானே அண்ணா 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 தொப்பண்ணா அண்ணா தொப்பண்ணா தொப்பண்ணா அண்ணா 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 தண்ணி உள்ள போங்க அண்ணா, கேமரா பார்த்தேண்ணா அண்ணா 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 நான் இங்கே வீடியோ எடுத்துருக்கேன் அண்ணா அண்ணா யூடியூப் சேனல் அண்ணா, இங்கே வாங்கண்ணே, இங்கே வாங்கண்ணா, யூடியூப் சேனல்ண்ணா இங்கே வாங்கண்ணே சொல்கிறேண்ணா, கேமரா தள்ள விழுந்துறேண்ணா ப்ளீஸ்.
என்ன வீடியோ?
அண்ணா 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 தண்ணி அண்ணா அண்ணா தள்ளி தெரியும்.
ஏல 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 ஏக்கு தள்ளி விட்டேன். இல்ல யாரு உண்மையை சொல்லு, உள்ள போட்டுருவேன்.
கேமரா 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 வச்சுவாண்ணே அண்ணா அண்ணா 1 லட்ச ரூபா அண்ணா ப்ளீஸ் அண்ணா 1 லட்ச ரூபாண்ணே.
சொல்லல என்னன்னு சொல்ல. 1 லட்ச ரூபா கேமரா தண்ணி தள்ளுவியோ?
அண்ணா வேணாம் வேணாம் வேணாம், 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாண்ணே. அண்ணா 1 லட்ச ரூபாண்ணே கொடுத்துருண்ணா அண்ணா வேணாண்ணே
இல்ல யாருன்னு தெரியாம நீ என்ன செய்த?
அண்ணா மன்னிச்சு நான் தெரியாம பண்ணுறேன் அண்ணா, தெரியாம பண்ணுறேன் அண்ணா. நான் இது வீடியோ ப்ராங்க் வீடியோண்ணே சும்மா.
என்னெல்லாம் பிராங்கு மயிருன்னு போனாலே தண்ணியில விட்டு கலைக்கணும்.
பணம் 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 அது பணம் வேணாண்ணே அண்ணா 1 லட்ச ரூபாண்ணே வேணாண்ணே.
என்ன படம்? என்ன படம்?
இப்படி வாங்க அண்ணா சொல்லி பேசிக்கலாண்ணே பேசி.
உன்னை பார்த்தா படம் எடுக்கிற ஆள் மாதிரி தெரியலையே.
அண்ணா அண்ணா படம் எடுக்காம விட பாவடை நடக்கும், படம் எடுக்காம விட பாவடை நடக்கும் சார். நான் இது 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 இங்கே வாங்க, அந்த வீடியோ எடுத்துருக்கேன் இப்போ.
வா வா, உன்னை இனிமே திருந்த மாட்டேன்.
ஏடா ஐயோ அண்ணா அண்ணா சார் அண்ணா அண்ணா மன்னிச்சிருங்க அண்ணா அண்ணா
இல்ல உன் படத்தை பூரா அழிக்க மாட்டேன்.
அண்ணா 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 அதில் எடுக்கிறேன் படம் ஃபுல்லாக அதில் இருக்கிறேன் அண்ணா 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 வேணாம் அண்ணா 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 வேணாம் அண்ணா அது அண்ணா ஒன்றும் தெரியலையா?
இல்ல ஒண்ணுமே தெரியல உள்ள. ஏழு ஆமா
ஒண்ணுமே தெரியலையே.
முக்கிடுவா.
ஏ வேணாம் வேணாம் அண்ணா கழுவுனா அது அப்படி கழுவக்கூடாதுண்ணா அண்ணா, அப்படி கழுவக்கூடாதுண்ணே, அப்படி கழுவக்கூடாதுண்ணே.
கழுவுனா தானே தெரியும் மயிறு படம். நான் கழுவி தரம்ல. இப்படி கழுவலாமா? முக்கிய கழுவிடுவா.
ஆ அண்ணா அது வேறண்ணா, இங்கே வாங்கண்ணே அண்ணா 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 வேணாம் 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 அண்ணா வேணாம் வேணாண்ணா அண்ணா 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 இங்கே வாண்ணா, இங்கே வாண்ணா, இங்கே வீடியோ சும்மா ப்ராங்க் வீடியோ எடுத்துருக்கேண்ணே.
போல நான் கொண்டு போறோம்ல. என்ன பிராங்கு, என்ன ஊரு, நீ யாரு முதல்ல சொல்லு.
ஆ இங்கே வாங்கண்ணே, இங்கே வாங்க சொல்கிறேன், இங்கே வாங்கண்ணே, இங்கே வாங்கண்ணே. அண்ணா நாகை 36 ஒரு யூடியூப் சேனல்ண்ணே, ப்ராங்க் வீடியோ சும்மா பண்ணலான்னு வந்தோண்ணே.
சரி பிராங்க் பண்ணதுனாலடா மற்ற ஆளு ஏழு யாரு சேனை பண்ணி மாதிரி தெரிவானவனா?
இல்லை இல்லை ராஜான்னு ஒருத்தர் இருக்கார்லண்ணே உங்கள் ஊருக்கார். அப்படி தெரியலண்ணே, அவர் தான் நினைக்கிறேண்ணே.
அவர் என்ன சொன்னான்?
அவர் சும்மா உங்களை கலாய்க்க சொன்னார்ண்ணே, அவர் தானே எங்களை வந்து கலாய்க்க சொன்னார் திருநெல்வேலிக்கு வந்து. யாருங்க இது ஒரு கேமரா எடுத்தானே, அதில் ஒன்றும் இல்லைண்ணா. சரி அதை கொடுங்கண்ணே, கையில் கையில் பூ போல கூட அண்ணா.
நான்ட்ட கேட்டுதான்.
சார் வாங்க, நீ வாங்க பேசிக்கலாண்ணே. ஐயய்யே
யாரா நீ? நீங்க பாட்டி வேறையா ரீல்ஸு இங்கே குப்பரை தள்ளுதியே, தண்ணிக்குள்ளே தள்ளுதியே, கேட்டா காமெடி இங்கே, பிராங்கு இங்கே.
இல்லைண்ணே இங்கே தண்ணி கூட அண்ணே உங்கள்
இல்லை எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் உழைப்பு சாப்பாடு மட்டும்தான்.
அண்ணே நாங்களாம் உழைக்காம என்ன பிச்சை தானே திங்கிறோம். ஞான சும்மா சும்மா அண்ணா அண்ணா சும்மா சொன்ன சும்மா அண்ணா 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 சும்மா சொன்னேன் அண்ணா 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 சும்மா சொன்னேன் அண்ணா சும்மா இல்லை இல்லை சும்மா சாருண்ணே சாருண்ணே சும்மா தானே சொன்னேன்.
ஏல நீ இன்னும் அப்படிதான் இருக்க, இன்னும் அப்படிதான் இருக்க. நீ கேமரா மேல கூட்டா நீ என்னடா கேமரா வச்சுட்டு என்ன தள்ளிக்கிட்டே இருக்க? சொல்ல நீ சொல்ல.
நீங்கள் பாருங்க ஒரு வீடியோ எடுத்துருக்கேன், தப்பாக எடுத்துக்கங்க. இது ராஜ் தானே எடுக்க சொன்னார், இது சும்மா யூடியூப்பில் போடலாம்.
ஏலோ ராஜா,
என்னடா
உனக்கு வைக்காமல பெரிய ஆப்பா.
உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
அங்கே உட்காந்துருக்கு அவர் தானே பண்ண சொல்கிறார். சார்ண்ணே நீங்கள் இதுக்கு வீடியோ எடுத்து நம்ம யூடியூப்பில் போடலாமாண்ணே?
திருநெல்வேலிக்காரங்களாம் வாய் வெட்டு அருவா வெட்டுன்னு சொல்லுவாங்க. கடைசியில் சொல்கிறேன்னு உண்மையிலேயே அப்படிதாங்க, வாய் வெட்டு கிடையாது. திருநெல்வேலிக்காரங்களாம் அருவா வெட்டு தான். உஷாரா இருந்தது. கொஞ்ச நேரத்தில் பயந்து விட்டானே.
அருவா எடுத்துட்டு வரல.
ஐயோ வாணே, நொங்கு வெட்ட போறீங்களாண்ணே? நொங்கு வெட்ட போறீங்களாண்ணே? இல்லை இல்லை, சும்மா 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 சும்மா.